வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுக பாமக கூட்டணி முடிவு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுக பாமக கூட்டணி உறுதியாகிவிட்டது என்ற பேச்சுக்களும் அறிவிப்புகளும் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இதில் தற்பொழுது அதிமுக கூட்டணியில் பாமகவுக்கு பதினேழு சீட்டுகளா அப்படின்ற பேச்சுக்களும் அரசியல் வட்டாரத்தில் ஒலிக்க ஆரம்பித்து விட்டது. அதாவது நீண்ட இழுபறிக்கு பிறகு அதிமுகவுடன் இணைந்துள்ள பாமகவுக்கு பதினேழு தொகுதிகள் ஒதுக்கப்படுவதுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. என்டிஏ கூட்டணியில் பாமக இணைந்துள்ளதை உறுதி செய்த இபிஎஸ் தொகுதிகள் குறி குறித்த விவரங்களையும் பின்னர் அறிவிப்போம் என்றார். ஆனால் பாமக தரப்பில் தாங்கள் போட்டியிட விரும்பும் தொகுதிகள் அடங்கிய பட்டியல் ஒன்றை அளித்துள்ளது. அதில் தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, திருப்பத்தூர் உள்ளிட்ட தொகுதிகள் உள்ளதாம். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இதற்கு தற்பொழுது இபிஎஸ் அவர்களும் மற்றும் என்டிஏ கூட்டணியிலும் ஒப்புக்கொள்வார்களா அப்படின்ற பேச்சுக்களும் ஒலிக்க ஆரம்பித்து விட்டது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது அடுத்து பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய கூட்டணிக்கான முடிவுகளிலும் தீவிரமாக இறங்கி இருக்கிறதாம் பாமக. அதாவது என்னவென்றால் தற்பொழுது கூட்டணிக்கான முடிவுகளையும் அறிவிப்புகளையும் அறிவித்துவிட்டு அதற்கான செயல்பாடுகளையும் செயல் திட்டங்களையும் செய்ய துடித்து கொண்டிருக்கிறார்களாம் நம்முடைய முக்கியமாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள். சென்னையில் இபிஎஸ்ஐ சந்தித்து அன்புமணி ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்த சந்திப்பில் தேர்தல் கூட்டணி எத்தனை சீட்டுக்கள் என்பது பற்றி இருவரும் ஆலோசிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது அன்புமணி தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இக்கூட்டத்திலேயே கூட்டணி பற்றிய முக்கிய அறிவிப்பை அன்புமணி வெளியிட அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதாக பாமக வட்டாரங்கள் சொல்கின்றனர். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய அதிமுக மற்றும் அதனை தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய கூட்டணிகளும் இதற்கு பதிலளிக்கும் வகையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்டிஏ கூட்டணியில் பாமக மீண்டும் இணைந்துள்ளதாக இபிஎஸ் அவர்கள் அறிவித்துள்ளது. இபிஎஸ் மற்றும் அன்புமணி இருவரும் சந்திக்க போ பேசிய பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். இதில் என்டிஏவில் மீண்டும் பாமக இணைந்துள்ளதாக பாமகவான தொகுதிகள் எண்ணிக்கையும் உறுதி செய்யப்பட்டு விட்டதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர் தங்களது கூட்டணியில் என்டிஏ மேலும் பல கட்சிகள் இணைய உள்ளதாம் கூறுகின்றனர். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது பெரும் விதத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற ஒரு பேச்சுக்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இதனை ஒரு மையமாக எடுத்து செயல்படக்கூடிய விஷயங்கள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது அதிமுக கூட்டணியில் பாமக அங்கம் வகித்து பலவிதமான தொகுதிகளில் வெற்றியடையப் போகிறார்கள் என்பதும் தெரிய வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.